Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னாக்கா சக்கரவள்ளி கிழங்கு ஜவ்வரிசியும் கலந்து பாயசம் பண்ண போகிறேன். ஸ்வீட் பொட்டே பொட்டேட்டோ பாயாசம் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு, ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். வேணால் நீங்கள் நாட்டு சக்கரை வேணால் கூட போட்டுக்கோங்க. நெய், ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு, ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி. அவ்வளோதான். சிம்பிளாக எதுவுமே இல்லை பாருங்கள். எல்லாம் வீட்டில் இருக்கிறது தான். நம்ம சமையலுக்கோ இதுக்காக வாங்கும்போது வாங்குறது ஒன்றே ஒரு ஒரு கிழங்கு இருந்தாலே போதும். நல்லா நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு பண்ணிடலாம் பத்தே நிமிஷத்தில். நல்லா டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கிழங்க தோலை சீவிக்கலாம்.
இப்போ சக்கரவள்ளி கிழங்குல தோலெல்லாம் சீவிக்கலாம். இதே சக்கரவள்ளி கிழங்கு வச்சு போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். உருளைக்கிழங்குல ஃப்ரெஞ்சு ஃப்ரைன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்போம் பாருங்கள். அதே மாதிரியே அப்படியே அதே டேஸ்ட்டு அதே மாதிரியே இருந்துச்சு பாருங்கள். அதை விட கூட இது இன்னும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்னோடய வீடியோவில் ஜே விழுதுகளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் போட்டேன். செமையாக இருந்துச்சு. இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாங்களான்னு தெரியல சக்கரவள்ளி கிழங்குல ஃப்ரெஞ்சு ஃப்ரை. நான் தான் ட்ரை பண்ணி நானாக யோசித்து செஞ்சது தான் அது.
இப்போ நல்லா கழுவியாச்சு. இந்த பெரிய சைஸில் துருவிக்கோங்க. நைஸாக உள்ளதில் துருவுனீங்கன்னா சீக்கிரம் வெந்து குழஞ்சிரும் அப்படியே. இது கொஞ்சம் வந்து நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்துட்டு ஒன்று பாலும் விடலாம். நம்ம பசும்பால், பாக்கெட் பால் நல்லா திக்காக காய்ச்சிட்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ இதுக்கு முன்னாடி இதை ஜவ்வரிசியை கழுவிட்டு ஊற போட்டுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இதெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் நல்லா தண்ணியில் போட்டுட்டு கழுவிட்டு அப்படியே ஊற போட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இதே போல் துருவி எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ துருவி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்க தண்ணியில் போட்டு அலசிட்டு எடுத்துக்கலாம் அப்படியே. ஏன்னா இதில் ஒரு மாவு மாதிரி ஒன்று இருக்கும், குழ குழன்னு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணியில் போட்டு அலசி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு அலசு அலசிட்டு எடுத்து வச்சாச்சு. தேங்காய் பாலே எடுத்துட்டேன் நான், தேங்காய் துருவலை. நீங்கள் வேணுனாக்கா பாக்கெட் பாலோ பசும்பாலோ காய்ச்சின பால் தண்ணி இல்லாமல் காய்ச்சி லாஸ்ட்டாக ஊற்றிங்க. நான் பெரும்பாலும் தேங்காய் பால் நிறையா சேர்ப்பேன் சாப்பாட்டில். அதனால் தேங்காய் ஒரு மூடி எடுத்துகிட்டு பாருங்க புழிஞ்சு அப்படியே எடுத்துருக்கேன் திக்காக, ரொம்ப தண்ணி விடாமல். இப்போ இருக்கட்டும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. எப்பயுமே நீங்கள் பஸ் பசும்பால் பாக்கெட் பால் விடுறத விட எல்லாத்துலேயும் எதெல்லாம் பால் சேர்க்குறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் தேங்காய் பால் அரைச்சி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் பால்லெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்சது. எல்லாம் பாக்கெட் பால் அது இதுன்ட்டு வந்து அது ஒரு வாரம் போகிற பாலுங்கிறது காலையில் பால் கறந்தால் சாயம் மதியத்துக்குள்ளே கெட்டு போயிடும், சாயங்காலத்துக்குள்ளே கெட்டு போயிடும். நம்ம ரெண்டு நாள் மூணு நாள்லாம் வச்சு யூஸ் பண்ணுறோம். இப்போது இது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை வேக போட்டுக்கலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி விட்டுக்குங்க ஒரு ரெண்டு டம்ளர் போல். இப்போ தண்ணி நல்லா காஞ்சி வருது. இந்த டைமில் ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஒரு அரைப்பதம் வெந்து வரட்டும் ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் கிழங்க போட்டுக்கலாம். ஏன்னா கிழங்கு முன்னாடியே போட்டோம்னாக்கா வெந்து குழஞ்சிரும் அப்படியே. அந்த ஒரு லைட்டாக அந்த பீஸ்லாம் அப்படியே நிற்காது, எடுத்து சாப்பிடும்போது கரைஞ்சி அப்படியே கூழாயிடும். அதனால் கொஞ்சம் வேகட்டும். இது ஒரு பாதி வந்ததுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது பாருங்கள், பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ச இப்போ ஜவ்வரிசி பாதி அளவு வெந்துருச்சு, போதும். இந்த டைமில் சக்கரவள்ளி கிழங்கு போட்டுக்கலாம். துருவிட்டு தண்ணியில் அலசிக்கங்க, இல்லைன்னா ரொம்ப மாவு மாதிரி கருப்பாக ஒரு மாதிரிலாம் ஆகிடும். இப்போ ஜவ்வரிசியும் சக்கரவள்ளி கிழங்கும் சேர்ந்து வேகட்டும், சீக்கிரம் வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது பாருங்கள். ஏன்னா கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு எப்பயுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். அதுவும் துருவி போட்டுருக்கிறதுனால டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது வெந்து வரட்டும், அதுக்கப்புறமா எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ கிழங்கும் நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. ரொம்ப வெந்து அப்படியே கஞ்சி மாதிரி ஆகிடக்கூடாது, கொஞ்சம் அப்படியே அந்த பீஸ்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். அப்போ சாப்பிடும்போது ஸ்பூன் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெந்துருச்சு ஆல்ரெடி, போதும். இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை போல் உப்பு போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒயிட் சுகர் போடுறேன், நீங்கள் வேணால் ப்ரௌன் சுகர் வேணால் போட்டுக்கோங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு ஏற்கனவே ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் பாலை விட்டுட்டா பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரே மாதிரி பாயசம் செய்யறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யலாம் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. திக்கான தேங்காய் பால் விட்டுக்கிறேன். தேங்காய் துருவியும் போடலாம், தேங்காய் பாலாக எடுத்தாவும் போடலாம். அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் வெறும் பாலும் காய்ச்சின பாலாக ஊற்றிக்கிங்க. அப்படியே ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பால் தேங்காய் பால் வந்து திரிஞ்சிடும். அதனால் சும்மா அப்படியே லேசாக அது பபுள்ஸ் மாதிரி வந்தோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ லேசாக கொதிச்சு வருது, போதும். தேங்காய் பால் விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் ரொம்ப தண்ணியாக வச்சிங்கனாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் ஒரு மாதிரி கேசரி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆறுனா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போது ஜவ்வரிசி போட்டு சக்கரவள்ளி கிழங்குல பாயாசம் பண்ணியாச்சு. இப்போ இதில் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து போட்டோம்னாக்கா பாயாசம் ரெடி. இப்போ முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு சூப்பராக ஒரு வித்தியாசமான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏதாவது சின்னதாக ஃபங்க்ஷன்லாம் வச்சோம்னா கூட கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. செமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு சேமியா ஜவ்வரிசி பாயசம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ம் அருமையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு போங்க. நம்ம ஒரே வெறும் ஜவ்வரிசி சேமியா திணை பாயாசம் பாசிப்பருப்பு பாயாசம்னு வைக்கிறதுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு கிழங்கு இருந்ததுனாலே போதும், நல்லா ஒரு பத்து பேர் கூட சாப்பிட்லாம். ஒரு கிழங்கு தான் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லாயிருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.